ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு வருஷத்தட்டில் வந்துட்டு என்னென்னலாம் வைக்கலாம், என்னென்ன வருஷத்தட்டெலாம் நம்ம வந்து செய்யலான்ட்டு தான் ஒரு வீடியோ சும்மா போடுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன பொருட்கள்லாம் நம்ம செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்குன்ட்டு. நாங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு இது வந்து பொருள் விலங்கா உருண்டை. ஒரு சில பேர் வந்து பொல்லாங்கா உருண்டைன்னு சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் பருப்பு உருண்டைன்னு சொல்கிறாங்க. எப்படின்னா அந்த வேர்க்கடலாம் இந்த மல்லாட்டை பயிர் சொல்கிறாங்களே, அந்த இதில் செய்கிறது தான் இது வந்து பொல்லாங்கா உருண்டை. இது வந்துட்டு ஒரு வருஷத்தட்டுக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. அது வந்து எல்லாத்தையும் டப்பாவில் வந்து அடுக்கி வச்சிட்டோம். மோஸ்ட்லி நம்ம ஃபங்க்ஷன்னாலே இந்த எங்கள் சைட்லலாம் வந்து இந்த பொல்லாங்கா உருண்டை வந்து கன்ஃபார்மாக வந்து வைப்போம். ஏன்னா இதுதான் பார்க்கறதுக்கு வந்து நிறைவாக இருக்கும். அதுக்காக இது வந்து எப்படியா இருந்தாலும் ஒரு டப்பா வந்து நாங்கள் வச்சுருவோம். ஒரு ட்ரம்மாவது நாங்கள் வந்து ரெடி பண்ணிவிடுவோம். அடுத்தது வந்து நல்லா ஸ்வீட்டாக ஜாங்கிரி, இதுவும் வந்துட்டு நாங்கள் வீட்டிலே தான் ரெடி பண்ணது. இது வந்துட்டு ஒரு டப்பா வந்து ரெடி பண்ணியாச்சு. எல்லாமே வந்து வீட்டிலே தான் நாங்கள் ரெடி பண்ணது. என் தம்பி தான், நான் உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கோம். என் தம்பி வந்து குக்கிங் மாஸ்டர் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அவன் தான் வந்து இந்த ஸ்வீட் எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ஜாங்கிரியும் அவன் தான் வந்து செஞ்சான். எல்லாத்தையும் நாங்கள் வந்து ட்ரம்மில் அடுக்கிற ஐட்டம்ஸ் ஃபுல்லாக ட்ரம்லேயும் டப்பாவில் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சதெல்லாம் டப்பாலையும் அடுக்கி வச்சாச்சு. ஜாங்கிரி வந்து ரொம்ப ஸ்வீட்டாக ரொம்பவே நல்லா இருந்தது. வீட்டில் செய்யவே எந்த ஆர்டிஃ ஆர்டிஃபிஷியலும் சேர்க்காம நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதுக்கப்புறம் அதிரசம் வந்து கொஞ்சம் செஞ்சோம். மெயினாக வந்து நாங்கள் வந்து இது எல்லாமே காது குத்தலுக்கு தான் ரெடி பண்ணுறதுனால காது குத்தல் அரிசி வந்து ஒரு டப்பா ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் சாக்லேட் லட்டு, இது வந்து இந்த சாக்லேட் ஃப்ளேவர்லாம் போட்டு செஞ்ச லட்டு. இது வீடியோ எடுக்கலைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றும் தனித்தனியாக எடுக்கணும்னா ரொம்ப டைம் ஆகிடும். அந்த டைமில் வந்து பீக் ஹவரில் தான் நாங்கள் எல்லாமே செஞ்சதுனால நாங்கள் வந்து தனித்தனியாக வீடியோ எடுக்க முடியல. ஆனால் லாஸ்ட்டாக வந்து என்னென்ன வச்சுருக்கோம் வச்சோம் செஞ்சோன்றது மட்டும் தான் நான் வந்துட்டு வீடியோ எடுத்தேன். இது வந்து ஒரு பிளேட்டு. அதுக்கப்புறம் அந்த ரெட் கலரில் இருக்கும்ல பூந்தி லட்டு சொல்லுவாங்க, அது வந்து ஒரு பிளேட் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் நார்மலாக நம்ம லட்டு செய்கிறோம்ல, அந்த லட்டு வந்து ஒரு பிளேட்டில் வந்து அடுக்கியாச்சு. ஆனால் டேஸ்ட் வைஸ் எல்லாமே ரொம்பவே நல்லாவே பண்ணியிருந்தான். சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கும்.
கடையில் வாங்கினா நம்மளுக்கு வந்து அதிகமாக செலவாகும். வீட்டிலே செஞ்சதுனால எவ்வளவோ நாங்கள் வந்து மிச்சம் பண்ணோம். அதுக்கப்புறம் ஒரு ட்ரம்லேருந்து முறுக்கு இதையும் சுட்டு வச்சாச்சு. இது என்னென்னா வரிசைக்கு என்னென்னலாம் நம்ம வைக்கலான்ட்டு தான் ஒரு வீடியோ நான் போடுறேன். அதுக்கப்புறம் சோமாஸ் வந்து ஒரு டப்பா நாங்கள் ரெடி பண்ணி வச்சோம். சின்ன சைஸ்லேயும் பெரிய சைஸ்லேயுமே நாங்கள் ரெடி பண்ணோம். அதுக்கப்புறம் ரவா லட்டு ரவா லட்டு வந்து ஒரு டப்பாவில் அடுக்கிட்டோம். உங்களுக்கு வந்துட்டு இதில் எது ரொம்ப பிடிக்குன்னு மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மைசூர் பாக்கு ரெடி பண்ணோம். எல்லாமே வீட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சோம். எல்லாமே அவன் தான் செஞ்சான், தம்பி தான் செஞ்சான். அதுக்கப்புறம் பாதுஷா, மைசூர் பாக்கு பாதுஷாவும் வீட்டில் தான் ரெடி பண்ணது. இதோட மற்ற இதெல்லாம் வந்து வீட்டில் ரெடி பண்ண ஸ்வீட்ஸு. மற்றதெல்லாம் வந்து இந்த பழ வகைகள், அப்புறம் நைன்டிஸ் கிட்ஸ் மிட்டாய், இது எல்லாத்தையும் தேடி பிடிச்சி நாங்கள் எல்லாமே பிளேட்டில் வந்து அன்றைக்கி வந்துட்டு வருஷ தட்டில் வச்சோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.